அனைவருக்கும் வணக்கம். அறிவே ஆற்றல் அமைப்புக்கு வணக்கம். வீர தீர செயல்கள் புரிந்தும் அறத்தை நிலைநாட்டியும் வேந்தர்கள் வந்து வரலாறு படைக்கிறார்கள். அந்த வரலாற்றின் சிறப்பினை நாம் அறிய ஆதாரமானது வரலாற்று நாவல்களே. அந்த வகையில் வரலாறு படைத்த சோழவேந்தன் கரிகாலன் பற்றி நாம் அறிந்து வியக்கும் வண்ணம் இரண்டு பாகங்களாக படைக்கப்பட்டதே சோழவேங்கை கரிகாலன் எனும் நாவல். நூலின் ஆசிரியர் திரு அசோக்குமார். கவிதைகளையும் சிறுகதை கதைகளையும் படைத்த இவர் பல விதத்திலும் பல மாதங்களாக பல்வேறு தகவல்களை திரட்டி இந்நூலினை படைத்து நாவல் ஆசிரியராக பரிணமித்துள்ளார். வரலாற்று நாயக நாயகிகளை நாம் கண்முன்னே நிறுத்தும் விதமாக அமைந்துள்ள மணியம் செல்வன், திரு சியாம் சங்கர் ஆகியோரின் ஓவியங்கள் நாவலுக்கு சேர்க்கிறது. தரமான அச்சில் நல்ல வடிவமைப்பில் விஜயா பதிப்பகம் பதிப்பித்துள்ளது. சோழ நாட்டின் தலைநகரான காவிரி பூம்பட்டினம் பூவுலகின் சொர்க்கபுரி என்று போற்றப்பட்டது. இப்படித்தான் நாவல் ஆரம்பமாகிறது. வீரத்தில் சிறந்து பேர் அன்பினால் மக்களை ஆளும் வேந்தனாக இளஞ்சேட் சென்னி நல்லாட்சி புரிகிறான். சொல் எனப்படுவது சொன்னவற்றின் அர்த்தத்தையும் சொல்லாதவற்றின் அர்த்தத்தையும் சுமந்து திரிவது. வீரம் என்பது ஆளும் நிற நிலப்பரப்பில் இல்லை, ஆளும் விதத்தில் இருக்கிறது என்று எண்ணுபவன் சென்னி. மதிநுட்பம் நிறைந்த இளவெயினி தாயென அரவணைக்கும் அரசியாக சென்னிக்கு துணையாக உள்ளாள். காவிரியின் நீர்ப்பெருக்கை விட மக்களின் ஆனந்த பெருக்கு அதிகமாக உள்ளது என்று சொன்னதில் இருந்து தெரிகிறது மக்களின் நிலை. மூவேந்தர்களில் சோழர்களே வணிகத்தில் கோலோச்சி வந்தனர். மற்ற நாடுகளை விட வளமையானதாக இருந்ததால் பொறாமை கொண்டவர்களில் முதன்மையானவன் சிந்தையில் நஞ்சை தேக்கி இருக்கும் முள்ளூர் நாட்டு சிற்றரசன் பெருஞ்சாத்தன். இங்கிருந்து சேர நாட்டிற்கு செல்வதற்கு முள்ளூர் நாட்டினை கடந்து செல்ல வேண்டும். அவ்வாறு வணிகம் செய்து கொண்டு செல்லும் பொருள்களை முள்ளூர் நாட்டில் வைத்து வணிகர்களை தாக்கி வம்பர்கள் பொருள்களை கவர்ந்து செல்கிறார்கள். யவனத்திலிருந்து வரப்பெற்ற பெரும் மதிப்புடைய பொருள்களை கொள்ளையடிக்கும் வம்பர்களிடமிருந்து காக்கும்படி பெருவணிகன் மாசாத்துவான் சென்னியிடம் கோரிக்கை வைக்கிறான். சென்னியே களத்தில் இறங்கி தளபதியுடன் முள்ளூருக்கு செல்கிறான். பெரும் புயலென ஏராளமான வம்பர்கள் அவர்களை சுற்றி வளைக்கின்றனர். அப்போது சென்னியின் மெய் காவல் படையை சேர்ந்த வேலைக்கார படையினர் வெளிப்பட்டனர். இவர்களை பற்றி ஆசிரியர் இப்படி சொல்கிறார்.
எப்படையும் நடுங்கும் ஈடு இணையற்ற வீரர்கள். மேகத்தை கை கொண்டு இடியை துயில் கலைத்து மின்னலை பாய்ச்சி ஆறாய் குருதியை பெருக்கெடுக்க செய்பவர்கள். கண்ணை காக்கும் இமையாய் வேந்தனை காக்கக்கூடியவர்கள். இங்கு நடந்த ஒரு சிறு போரில் வம்பர்களின் தலைவன் இளங்கோவேலின் இரு கைகள் சென்னியால் வெட்டப்படுகின்றன. இறந்த இளங்கோவேலின் சகோதரர் இருங்கோவேள் சென்னியின் குலத்தை வேறறுத்து வஞ்சினம் தீர்ப்பதற்காக முள்ளூர் நாட்டின் தளபதியாக இணைந்து சிற்றரசர்களுடன் சேர்ந்து சதி திட்டங்களை தீட்டுகிறான். புகாரில் நடைபெற்ற இந்திர விழாவில் சென்னியை கொல்வதற்கு சதி தீட்டப்படுகிறது. அங்கு நடந்த ரத போட்டியில் இரும்பு கம்பியை கொண்டு சென்னியின் குதிரையின் கால்களை தடுக்கி விழ செய்து தூக்கி எறிய எறியப்பட்ட சென்னியின் கழுத்தை ரோமன் ஒருவன் நெரிக்க நஞ்சு தடவிய கத்தியை இடுப்பில் சொருகி சென்னியை கொல்கிறான் இருங்கோவேள். சென்னியின் இறப்பில் ஒரு நாடே அழுது கொண்டிருந்தது. அந்த சோகம் நம்மையும் தொற்றுகிறது. வேந்தனின் வீரம், அரசியின் மதிநுட்பம், தளபதிகளின் விசுவாசம், மக்களின் ஆதரவு அனைத்தையும் முறியடித்து சதி எனும் ஒற்றை கொடும் பண்பு வேந்தனின் உயிரை பறித்தது என மக்கள் வேதனை உறுகின்றனர். இதற்கு காரணமான அத்தனை நாடுகளையும் தன் வயிற்றில் வளரும் மகனை கொண்டு வெல்வேன் என இளவைனி வஞ்சினம் பூண்டதே இந்த நாவலின் அடித்தளமாகும். முள்ளூர் சிற்றரசன் உள்ளிட்ட மூன்று சிற்றரசர்கள் இருங்கோவேள் மூலம் அரசியை கொல்லவும் வேந்தனை கருவிலேயே முடிக்கவும் பல தாக்குதல்களை நடத்துகின்றன. அடுத்தடுத்த சதி திட்டங்களும் அவற்றை முறியடித்த விதமும் நாவலில் வந்து விரிவாக எடுத்துரைக்கப்படுகிறது. பகைவனின் ஒற்றர்கள் இரவில் அரண்மனையை சுற்றி வளைத்து அரசியை கொல்வதற்காக செல்கின்றனர். ஒற்றன் ஒருவன் தீப்பந்தத்தை எடுத்து திரைச்சீலையை பற்ற வைக்க நெருப்பு வேகமாக பரவுகிறது. கண்ணிமைக்கும் நேரத்தில் காற்றை பிளந்து கொண்டு வேகமாக வந்த ஒரு குதிரை நெருப்பை தாண்டி கொண்டு அரண்மனையின் உள் நுழைந்தது. அதிலிருந்த வீரன் கட்டாரிகளை வீசி ஒற்றர்களை சரித்தான். வாள்களால் தலையை சீவி ஒற்றர்களை வெட்டி எறிந்தான். யாரது என்று பணிப்பெண் அரசியிடம் வினவ, வீரத்தின் புகலிடம் பகை கொல்லும் காலன் என் மகன் கொல்லும் கவசம் என் அண்ணன் இரும்பிடத் தலையார் என்கிறாள். இது அடுத்த ஹீரோ என்ட்ரி. தனக்காக உலகத்தை எதிர்த்து நிற்கும் வல்லமை பொருந்திய அண்ணன் வந்ததுமே தெய்வத்தின் கருவறைக்குள் அடைக்கலமானதாய் அரசி உணர்ந்தாள். அரண்மனையின் சமையல்காரர் மூலமாக அரசியின் உணவில் நஞ்சை கலந்து கொல்ல முயற்சித்த போது அந்த சதியும் முறியடிக்கப்படுகிறது.
தன் மகனை காக்க அண்ணனுடன் தலைமறைவு வாழ்க்கை தொடங்கிய இளவெயினிக்கு தாய் வீட்டில் திருமாவளவன் பிறக்கிறான். அங்கும் பகைவர்கள் தாக்குதல் தொடர்வதால் பாண்டிய நாட்டின் மலையடிவாரத்தில் குடில் அமைத்து தங்குகின்றனர். ஒரு தனித்த அடையாளத்தை தவிர்க்க வளவன் ஒத்த நாலு பிள்ளைகளின் குடும்பங்களுடன் குடில்கள் அமைத்து தங்குகின்றனர். தான் யாரென்பதே தெரியாமல் வளவன் வளர வளர அவனுக்கு என்ன ஆகுமோ என்ற பதைப்பதைப்பில் வாசிக்க வைக்கிறது இந்த நாவல். பாண்டியவேந்தன் முடத்திருமாறன். இவரது மகன் நம்பி நெடுஞ்செழியன். புகாரை வெல்லும் கனவு உடையவன். பாண்டியரது ஆதிக்கத்தை விரும்பாத பரதர் மற்றும் பொற்குடியினர் குலத்தவர் மீது போர் தொடுத்து எளியோரை வலியோர் தாக்கும் அவகா அவமானகரமான ஒரு செயல் புரிபவன். இருங்கோவேள் தனது ஒற்றர்களை புகாரில் தங்க வைத்து அவ்வப்போது தகவல்கள் சொல்ல சொல்கிறான். ஒரு நிலையில் அரண்மனையில் ஒன்றரை வருட காலத்துக்கு மேலாக அரசி இல்லாததை உன்னால் கண்டறிய முடியவில்லையே என ஒற்றர்கள் தலைவனிடம் சீறுகிறான். எத்துணை சாமர்த்தியமாக அவர்கள் ஒவ்வொரு இடமாக தப்பித்து செல்கிறார்கள் என்பது தெரிகிறது. இரும்பிடார் ஐந்து ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை புகாருக்கு சென்று தகவல் தெரிவித்தும் அறிந்தும் வந்தான். வானிலிருந்து அனைவருக்கும் ஒளி தரும் கதிரவனைப் போல தொலைவில் இருந்து நாட்டை ஆண்டு வந்தாள் இளவெயினி. பாண்டிய நாட்டிலும் சிறைப்பிடிக்கப்படும் அபாயம் ஏற்பட சேர நாட்டின் மலையடிவாரத்தில் உள்ள நாங்கூர் எனும் ஊருக்கு புறப்பட முடிவு செய்கின்றனர். பாண்டியர்களின் ஒற்றர் தலைவன் கச்சிகன். பாண்டிய வேந்தர் முடத்திருமா முடத்திருமாறன் கச்சிகனிடம் அரசியும் இரும்பிடத் தலையாரும் பெருவளத்தானுடன் மலையை சுற்றி இருக்கும் ஊர்களில் மறைந்து இருப்பதாக தெரிகிறது. பாண்டிய படையின் அனைத்து ஒற்றர்களும் வீரர்களும் தகவல் திரட்ட செல்லட்டும் என்றார். அரசியையும் வேந்தனையும் சிறைப்பிடித்து விட்டால் போரின்றி நாட்டினை கைப்பற்றலாம் என்பது அவரது எண்ணம். பாண்டிய வேந்தர் உத்தரவிட்டவுடன் மலையை சுற்றியுள்ள ஊர்களுக்கு ஆட்களை அனுப்பி இருக்கும் இடத்தை கண்டறிந்து விடுகிறான். உடனே பறவையின் காலில் படையை எடுத்துக்கொண்டு உடன் வரவும் என்று ஒற்றர் தலைவன் எழுதி அனுப்புகிறான். குடில்களுக்கு அருகில் அவன் செல்லும் போது இரும்பிடார் வந்த மாட்டு வண்டியில் பொருள்கள் ஏற்றப்படுவதைக் கண்டு அதிர்ந்தான். இரவில் செல்லும் அந்த வண்டிகளை பின்தொடர்ந்து செல்கிறான். திடீரென அந்த வண்டி மதுரை நோக்கி செல்கிறது. சரி போகட்டும், நேராக சென்றால் விடியும் போது பாண்டிய படையை எதிர்கொள்வான் என்று எண்ணினான். ஒற்றர்கள் மாட்டு வண்டியை பின்தொடர மதுரையிலிருந்து நம்பியின் தலைமையில் நூறு வீரர்களை கொண்ட பாண்டிய குதிரைப்படை வெகு வேகமாக நெருங்கி கொண்டிருந்தது. இதனை பார்த்த கச்சிகன் இரையை நோக்கி பாய்ந்து செல்லும் சிலந்தையை போல குதிரையை விரட்டி சென்றான். பாண்டிய படை நான்கு புறங்களிலும் மாட்டு வண்டியை சுற்றி வளைத்தது.
வண்டியின் முன்னால் குதிரையை செலுத்திய கச்சிகன் முன்புறத்தில் யாரும் இல்லை என அறிந்து திகைத்தான். திரையை விலக்கி பார்த்தால் உள்ளேயும் எவரும் இல்லை. அதிர்ந்து போகிறான். சினம் கொப்பளிக்க நம்பி எங்கே இரும்பிடார் என்றான். இருட்டில் மறைந்து விட்டார்கள் என்றான். பாதையை தொடர்ந்து சென்று அவனை கண்டுபிடி, இல்லை என்றால் உன் தலை இருக்காது என்றான். பகைவன் உன்னை விட சிறந்தவன் என்று எண்ணி திட்டமிடு என்ற பாடத்தை மறந்து விட்டான். ப்ரொமோஷனை எதிர்பார்த்தவருக்கு டெர்மினேஷன் வந்த கதை ஆயிற்று. பாண்டிய நாட்டிலிருந்து தப்பித்து சேர நாட்டுக்கு சென்று மலைத்தொடர் அருகில் மீண்டும் குடில்கள் அமைக்கின்றனர். வளவன் உள்ளிட்ட ஐந்து சிறுவர்களும் உடலையே ஆயுதமாக மாற்றும் களரி பயிற்சி பெறுகின்றனர். எப்போது ஹீரோ என்ட்ரி என்று நாம் ஆவலோடு காத்திருக்க ஆயிரத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட நாவலில் நானூறு பக்கங்களுக்கு பின்னேதான் சிறுவர்கள் வளர்ந்து இளம் காளைகளாக உருமாறினர் என்பதை பார்க்கிறோம். பாவம் நாவலாசிரியர், அவர் என்ன செய்வார்? கதையில் பல ஹீரோக்கள் உள்ளனர், ஆயினும் வில்லன்களே அதிகம். சேர நாடு வீரக்கலைகளை கற்பிப்பதில் தலை சிறந்து விளங்கியது. போர் பயிற்சியை கற்பிக்க பாடசாலைகள் இருந்தன. அதில் காந்தலூர் சாலை முதன்மையானது. இந்த சாலையில் பயிற்சி பெற்றவன் வெறும் கைகளால் போரிடும் திறன் பெற்றிருப்பான். வளவன் உள்ளிட்ட சிறுவர்கள் இங்கு சேர்க்கப்படுகின்றனர். அன்றைய பயிற்சி முடிந்து திரும்பிய வளவன் வேகமாக இளவயினியிடம் ஓடி வந்தான். வந்தவன் இளஞ்சேட்சென்னி யார் என்றான். அவரை போல் வாள் வீச வேண்டும் என்று சாலையில் கூறினர். மக்களின் வேந்தன் பகைவர்களால் வஞ்சகமாய் கொல்லப்பட்டவர் என்றார். தான் யார் என்பது தெரியாமலே வளவன் வளர்ந்து வந்தான். இளைஞர்கள் ஈட்டி எறிதல், வாள் வீச்சு, அம்பு எய்தல் மற்றும் வர்மக்கலையிலும் தேர்ச்சி பெறுகின்றனர். நாங்கூர் இளவரசி ஆதிராவின் தோட்டத்தில் மலர்கள் மலர்கின்றன. அங்கு சந்திக்கும் திருமாவளவனுக்கும் ஆதிராவுக்கும் இடையே காதல் மலர்கிறது. மலைப்பகுதியில் இருந்து வந்த இரு மதம் பிடித்த யானைகள் மக்களை அச்சுறுத்தின. அவற்றை ஈட்டி எறிந்து கொன்றதால் திருமாவளவனை கரிகளை வென்ற காலன் கரிகாலன் என்று மக்கள் போற்றுகின்றனர். தீ விபத்தில் கால்கள் கருகியதால் தான் கரிகாலன் என்ற பெயர் என அறிந்திருந்த நாம் பெருமிதம் கொள்ளும் தருணம் இது. நாங்கூர் மக்களின் பேசு பொருளால் பொருளாக வளவன் மாறியிருந்தான். நாங்கூரில் வாணிகம் செய்துவிட்டு பல நாடுகளுக்கு பிரிந்து சென்ற வணிகர்கள் கரிகாலன் யானைகள் ஒரே ஈட்டியில் சரித்ததை அனைவரிடமும் கூறினர். நாங்கூர் மக்கள் புறப்பட்டு கரிகாலனை பார்க்க வந்த வண்ணம் இருந்தனர். அந்த கூட்டத்தில் கணியன் என்பவனும் இருந்தான். முள்ளூர் நாட்டின் வாள்படை வீரன். அவன் நாங்கூர் பெண்ணை மணம் முடித்தவன். அவன் இரும்பிடாரை அடையாளம் கண்டு அவனுடன் அரசியும் வேந்தமும் வேந்தனும் உள்ளனர் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டான். அரசியையும் வேந்தனையும் கண்டு பிடிப்பவர்களுக்கு கனவிலும் எண்ண முடியாத வெகுமதிகள் அளிக்கப்படும் என சிற்றரசன் பெருஞ்சாத்தன் அறிவித்து இருந்தான். பதவிகளும் பட்டங்களும் கிடைக்கும் என எண்ணிய கணியன் முள்ளூர் அரண்மனையை நோக்கி சென்றான்.
முள்ளூர் அரசன் பெருஞ்சாத்தன், தோன்றிமலை அரசன் முத்துமேனி, புன்னாட்டு அரசன் தீச்செல்வன் ஆகிய மூவரும் கரிகாலனை கொல்வதற்கு துடித்து கொண்டிருந்தனர். ரோமாபுரியிலிருந்து புகாருக்கு வணிகத்துக்காக வந்த நீரோ என்பவன் அந்த துறைமுகத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர டீட்டோ எனும் அடிமைக்கு தேர் ஓட்டும் பயிற்சி அளித்து சென்னியை கொல்லவும் அனுப்பியிருந்தான். இந்த அடிமைதான் சென்னியை கழுத்தை பிடித்து நெரிக்க கத்தி பாய்ச்சப்பட்டது. முள்ளூர் அரண்மனையில் அரசன் பெருஞ்சாத்தன் தீச்செல்வனுடன் நீரோவும் இருந்தான். அப்போதுதான் கணியன் அரசியும் வேந்தனும் இருக்கும் இடத்தை கண்டறிந்து விட்டேன் மன்னா என்றான். உடன் அவர்களை கைது செய்து அழைத்து வர தளபதி சதுரன் என்பவரை பெருஞ்சாத்தன் அனுப்புகிறான். அவர்கள் இருந்த குடிலுக்கு சென்ற போது குடில் காலியாக இருந்தது. அனைவரும் கடம்ப நாட்டிற்கு சென்றுள்ளனர் என்று அருகில் இருந்தவர்கள் கூறினர். மக்கள் வளவனை காண தொடர்ந்து குவிய ஆரம்பித்தத ஆரம்பித்தனர். இதனால் இரும்பிடாரும் இளவேணியும் நட்பு பாராட்டிய ஒரு குலத்தவர் பளியர்கள். அந்த இடத்திற்கு வளவன் மற்றும் இளைஞர்களை இளவேணி அனுப்பி வைக்கிறாள். அதனை கண்டறிந்து தளபதி சதுரன் யவன வீரர்கள் மற்றும் உள்ளூர் வீரர்களுடன் அந்த இடத்துக்கு செல்கிறான். இங்கு இருந்தால் அந்த மக்களுக்கு ஆபத்து என்று உணர்ந்த கரிகாலன் அவ்விடத்தை விட்டு விலகி செல்கிறான். இளைஞர்கள் உள்ளம் தடத்தடக்க உணர்வுகள் வெடிக்க ஓடத் துவங்கினர். நீரோவும் டீட்டோவும் வேகமாக துரத்தினர். மலையின் மீது வேகமாக சென்ற இளைஞர்களில் இளம் பரிதி தளபதி சதுரனிடம் சிக்கிக்கொள்ள நால்வரும் அவனை காப்பாற்ற வந்தனர். உங்களில் யார் திருமாவளவன் என்று சதுரன் கேட்டான். நான் தான் என்று கரிகாலன் சொல்ல, எந்த நாட்டை சேர்ந்தவன் என்று கேட்டான். கடம்ப நாடு என்று சொல்லவும் மலையதிர சிரித்தான். உண்மையை உரைத்தான். அவர்களை சிறைப்பிடித்து அங்கிருந்த குடிலில் அடைத்து வைத்தான். கரிகாலன் இருந்த குடிலுக்குள் வந்த சதுரனை யானைகளை சரித்தவன் சதுரனையும் சரித்து விட்டான். தனது தந்தை கொல்லப்பட காரணமானவன் நீரோவின் அடிமை என்று அறிந்து டிட்டோ என்று உருமுகிறான். அந்த உருமல் தென் பொறுப்பை அதிர செய்து எதிரொலிக்க பெரு விலங்குகள் சிதறி ஓடின. சென்னியின் இறப்பு உளவுப்படையின் தோல்வி ஆயினும் அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம்தான் கரிகாலனை உருவாக்கியது. கரிகாலன் சிறைப்பிடிக்கப்பட்டான் என இரும்பிடார் பதை பதைக்க குதிரையில் சென்றதாக ஆசிரியர் குறிப்பிடுகிறார். நமக்கோ நாம் நேசிக்கும் கதாபாத்திரங்களுக்கு என்ன ஆகுமோ என நாவல் முழுவதும் பதைப்பதைப்புடன் படிக்க நேர்கிறது. பதுங்கி இருந்த காலம் முடிந்து முரசுகள் ஒலிக்க, நெடுந்தாரைகள் கொக்கரிக்க, மக்கள் ஒலி முழங்க, பட்டத்து யானை மேல் அமர்ந்து கரிகாலன் புகாரின் நுழைவு வாயிலில் நுழைந்தான் என்னும் வரிகளை படிக்கும் போது தனது கடமை முடிந்தது போல ஒவ்வொரு வாசகனும் சிலிர்த்து நிற்கின்றான்.
நீதி முரசு இடியென முழங்க, பேரிகைகள் பேரொலியை எழுப்ப, அவையில் அனைவரும் எழுந்து நிற்க சிம்மாசனத்தில் கரிகாலன் அமர்ந்தான் என்ற போது சென்னி மறைந்த சோகம் நம்மை விட்டு மறைகிறது. பாண்டிய நாட்டை விரிவுபடுத்தவும் தனது வளத்தை பெருக்கிக் கொள்ளவும் சிற்றரசருக்கு ஆதரவு அளித்த நம்பியுடன் தங்கள் நாட்டு ஆசானை கொன்றதற்காக பழி தீர்க்க சேரவேந்தனும் இணைய சோழ நாட்டிற்கு எதிராக கூட்டுப்படை உருவானது. போர் ஆரம்பமானது. கரிகாலனின் உத்திகள் வியக்க வைக்கின்றன. யானைகளை வேட்டையாடியது கண்டு படைகள் ஒடுங்கின, திசைகள் நடுங்கின. ஆசிரியரின் வார்த்தைகள் சொன்னால் வேங்கை வேட்டையை துவங்கியது. யானை படைக்கு கரிகாலன் தலைமை ஏற்கிறான் என்று தெரிந்ததும் பெருமகிழ்வு அடைந்த சேரத்தின் தளபதி சோழவேந்தனை அழிக்கும் வாய்ப்பு தனக்கே கிட்டி இருப்பதாக எண்ணினான். இதுவரையில் போரில் தளபதியை வீழ்த்தியவருக்கு வேந்தனை அழிக்கும் வாய்ப்பு கிட்டியிருக்க யானையின் அம்பாரியில் எழுந்து நின்றார். மூன்றாவது வரிசையில் இருந்தவர் கரிகாலன் முதல் வரிசை யானையின் மேல் இருப்பதைக் கண்டு சிரித்து கொண்டார். யானை போர் மனிதர்களின் போர்களை போன்றது அன்று, மிருகங்களால் ஆளப்படுவது. இரண்டு குன்றுகளாய் யானைகள் மோதும் போது நிலம் நொறுங்கும். அம்பாரியில் இருக்கும் வீரர்களும் யானை பாகங்களும் தூக்கி எறியப்படுவர், காலில் மிதிப்படுவர். மிருக வெளி கொள்ளும் யானைகள் மூர்க்கத்துடன் போரிடும். அவற்றை கட்டுப்படுத்துவது சிரமமான காரியம். களத்தில் வீரர்கள் எறியும் வேல்களும் எய்யும் அம்புகளும் காற்றை துளைத்து சரமாரியாக பாய்ந்தவாறு இருக்கும். தலைமை வீழ்ந்தால் கணப்பொழுதில் படைகள் வீழ்த்தப்படும் என்பதால் முன்னின்று தாக்கும் பேராபத்தை விடுத்து தளபதிகள் பின்னிருந்து பழைய படையை வழி நடத்துவர். களங்களை கண்டிராத கரிகாலன் இவற்றை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. விவேகத்தை விலக்கி ஆர்வம் வழி நடத்துகிறது என்று எண்ணினார். ஆயத்தமாயிருங்கள், கரிகாலனை வீழ்த்துவது நாமாக இருக்க வேண்டும் என்று வண்ணமதியன் கூற சேர வீரர்கள் விற்களில் அம்புகளை பொறித்து கொண்டு படைகள் நெருங்க காத்திருந்தனர். சேர யானைகள் ஆவேசத்துடன் பாய்ந்து வர சோழத்தின் யானைகள் கண்கள் விரிய மெதுவாக நகர்ந்தன. ஆயுதங்களின் எல்லைக்குள் நுழைந்தவுடன் சேர வீரர்கள் அம்பாரிகளில் இருந்து அம்புகளை விடுக்க கணக்கில்லா அம்புகள் சூரிய ஒளியை மறைத்தவாறு யானைகளை நோக்கி வேகமாய் விரைந்தன. கரிகாலனின் யானைகள் இரும்பிலான முகப்படாம்களையும் கவசங்களையும் அணிந்திருக்க மத்தகத்திலும் முன்னங்கால் முட்டிகளிலும் ஈட்டியை போன்று கூர்மையான முனைகள் நீட்டியிருந்தன. அம்பாரிகளில் ஆறு வீரர்கள் நின்றிருக்க முன்னிருந்த வீரன் அகன்ற கேடயத்தால் வீரர்களை மறைத்திருந்தான். மற்ற வீரர்கள் விற்களையும் அம்புகளையும் ஏந்தி இருந்தனர். கரிகாலனை சுற்றி இருந்த யானைகளில் வேந்தனின் மெய்க்காவலர்களான வேலைக்கார படையினர் நின்றிருந்தனர். நாம் வேலைக்கார படையினர் பற்றி ஏற்கனவே பார்த்தோம். கரிகாலன் நின்ற காப்பரணின் நாற்புறமும் வெவ்வேறு எடையுடைய ஈட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன.
கரிகாலன் நின்ற யானையின் கழுத்தருகில் யானை பாகன் அமர்ந்திருக்க அவன் பின்னே வேலைக்கார படையின் தலைவர் உத்தமன் அமர்ந்திருந்தார். கரிகாலனை நோக்க அம்புகள் பாய்ந்து வர உத்தமன் வாட்களை உருவியபடி எழுந்து கரிகாலனை மறைத்து நின்றார். ஆயுதங்களால் அடிக்க முடியாதவன் நான், அமர்ந்து கொள்ளுங்கள் என்று கரிகாலன் கூற, மன்னிக்கவும் வேந்தே, எண்ணற்ற அம்புகள் பாய்கின்றன, என்னை ஊடுருவும் அம்பே உங்களை நெருங்க இயலும் என்ற உத்தமன் பாய்ந்து வந்த அம்புகளை வாளை சுழற்றி சிதறடித்தார். புன்முறுவல் அளித்த கரிகாலன், மகிழ்ச்சி உத்தமரே என்றபடி கருமையும் வெண்மையும் கலந்து பொழுதின் நிறத்தை ஒத்திருந்த எரிமுத்தலை சூலத்தை கையில் எடுத்துக்கொண்டு சேரப்படையை கூர்ந்து கவனித்தான். கண்கள் சிவந்து வாயில் நுரைத்தள்ள கல்லின் மயக்கத்தில் யானைகள் ஆவேசத்துடன் ஓடி வந்தன. அம்பாரியில் இருந்த வீரர்கள் அம்புகளால் விண்ணை நிறைக்க அம்புகள் சீறினாலும் நீலவானம் துயில் களையாமல் இருப்பதை கவனித்தான். மூச்சை இழுத்து சூலத்தை பற்றிய வலது கையை முழுதும் பின்னோக்கி இழுத்தவன் ஒரு கணம் தனது தந்தையை மனதில் வேண்டினான். அடுத்து நிசும்பசூதனியை வணங்கினான். மறுகணம் இடது காலை ஓரடி முன்னோக்கி நகர்த்தி விசையுடன் ஊன்ற யானையின் முன்னங்கால் மடங்கி நிமிர்ந்தது. நிலம் தனக்குள் புதைந்தது. உடலை முழுதும் வளைத்து அதிவேகமாக சூலத்தை எறிந்தான் கரிகாலன். மின்னல் வெட்டுவது போல சூலம் விடுபட்டு பறக்க காற்று தொட முடியாமல் கண்கள் தொடர இயலாமல் எண்ணங்களின் வேகத்தில் சூலம் விரைந்தது. கரிகாலன் சூலத்தை ஏந்தியதை கண்டவர்கள் அடுத்து இலக்கில் பாய்ந்ததையே கண்டனர். வீரர்கள் கண்களை நம்ப முடியாமல் இருக்க சேர வீரர்கள் நம்ப மறுத்திருந்தனர். அசுர வேகத்தில் பயணித்த ஈட்டி மூன்றாம் வரிசையில் இருந்த வண்ண மதியனின் நெஞ்சில் பாய்ந்து யானையின் அம்பானியில் அம்பாரியில் இருந்த இருந்து பெயர்த்தெடுத்து நான்காம் வரிசையில் இருந்த யானையின் மத்தகத்தில் குத்தி நின்றது. வண்ண மதியனுடன் சேர்ந்து யானையும் சரிந்தது. பரவசத்தில் அதிர்ந்த சூரியன் சூடேற துவங்க நீலவானம் பதறி எழுந்தது. பறவைகள் கத்தியபடி வானை விடுத்து வெளியேற முயல நிலத்தில் கதிரவன் கரிகாலன் வடக்கில் எழுந்தான். சேரத்தின் அணிபதி கொல்லப்பட்டதை குறிக்கும் சங்கொலி போர்க்களத்தை உலுக்க திகைத்து போன சேரமான் மாடத்தில் எழுந்து நின்றார். குட்டுவன் மிதித்து போனான். அமங்கல ஒளியை செவியிட்ட நம்பியும் சிற்றரசர்களும் பேரிடியால் தாக்கப்பட்டவர்கள் போல அசைவற்று இருந்தன. கூட்டுப்படை வீரர்கள் பதைத்து போயினர். உத்தமர் கூட அதிர்ச்சி விலகாமல் மெதுவாக அமர்ந்து கொண்டார். கூட்டுப்படையின் தளபதிகள் ஒவ்வொருவராய் வீழ்த்தப்பட இரட்டை சங்கொலிகள் கைகோத்து திரிந்தன. ஒரு நிலையில் சங்கினை ஊதவே ஆள் இல்லாமல் கூட்டுப்படையின் கூட்டுப்படைகள் அப்படியே வீழ்ந்து கிடக்க நாம் சங்கினை எடுத்து ஊதலாமா என்று வாசகனை எண்ண வைக்கின்றான் கரிகாலன். சிற்றரசர்களால் நாட்டில் போர் மூழ்கிறது, ஆசிரியரா வீட்டில் போர் மூழ்கிறது. தத்ரூபமாக எடுத்துரைக்கப்பட்ட போர்க்காட்சிகளை யார் முதலில் படிப்பது என்று.
நான்கு நாட்கள் நடைபெற்ற போரில் வீரர்களின் ஆவேசமும் தளபதிகளின் உக்கிரமும் கரிகாலனின் ருத்ர தாண்டவமும் கூட்டு படையினை சிதைத்து அழிக்கின்றன. பாவம் சிறுவன், போர்க்கள அனுபவம் இல்லாதவன் என்றவர்களை மூச்சடைக்க செய்கின்றன. மூன்றாம் நாள் நள்ளிரவில் இருங்கோ நடத்திய வஞ்சக தாக்க தாக்குதலை முறியடிக்கிறார் பனிமுகில், தளபதியின் மகள் பனிமுகில். தோல்வி பயத்தில் தப்பியோடிய சிற்றரசுகள் சிறைப்பிடிக்கப்படுகின்றன. இரு அரசர்கள் தனித்து போயிடுவது அறத்தின் மண்டுதல். இதில் சேரவேந்தன் வீழ்த்தப்பட கரிகாலனால் சாத்தியமான சோழத்தின் வெற்றியுடன் போர் முடிவுறுகிறது. சோழத்தை ஆண்டவன் சோழத்தின் ஆண்டவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆம், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கேற்ப பல வருடங்களுக்கு பிறகு பகையினை முடித்தான். வஞ்சினம் நிறைவேறிய திருப்தியில் இளவெயினியின் உயிர், ஆசிரியரின் வார்த்தையில் சொல்வதானால், வாழும் எல்லை கோட்டை தாண்டியது. சென்னி யாரம்மா என்று தன் தாயிடம் சிறு வயதில் வளவன் கேட்டபோது நமது கண்களில் அருவியாய் கொட்டிய கண்ணீர் இளவெயினி இறந்ததை பார்த்து என்னை வேண்டாம் என்று எப்படி விட்டு சென்றாள் என்று கதறிய போது ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வென்ற நாடுகளை அடிமையாய் கருதவில்லை, எங்களுடன் இணைந்து இணைந்து இருக்கட்டும் என்ற கரிகாலனை சிறந்த வீரன் மட்டுமல்ல சிறந்த வேந்தனே என்று சேர மன்னனே பாராட்டுகிறார். பாட புத்தகத்தில் கரிகாலன் கல்லணையை கட்டினான், நல்லாட்சி தந்தான் என்று மட்டுமே அறிந்த நாம் வரலாற்றின் இத்தனை நிகழ்வுகளையும் கண்டு எல்லையில்லா வியப்படைகிறோம். சூதும் வாதும் இரண்டாம் நூற்றாண்டிலும் இருந்தது, இருபத்தொன்னாம் நூற்றாண்டிலும் தொடர தொடர்கிறது என்னும் உண்மை அறிந்து வேதனை உறுகிறோம். ஆதர்ச தம்பதிகளான சென்னி வெயினி தொடங்கி பாசமிகு அண்ணன் தங்கை, தாய் மகன், தாய் மாமன், காதலர்கள், நட்பு வரை வரலாற்றில் உறவுகளுக்கும் பஞ்சமில்லை, வாசகனின் உணர்வுகளுக்கும் பஞ்சமில்லை. ஒவ்வொரு விதைக்குள்ளும் ஒரு காடு உறைந்திருப்பதை விதை அறியாது, விதைப்பவன் அறிவான் என நாவலில் சொல்லப்பட்டுள்ளது. ஆம், நாவலின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு செய்தி உறைந்துள்ளதை ஒவ்வொரு வாசகனும் உணர்ந்திருப்பான். தாய் தந்தையை இழந்து போர்க்களத்தை இரத்த களரியாக்கி சோகத்தை சுமந்த கரிகாலன் ஆதிராவுடனும் தனது குழந்தைகளுடன் இருப்பதை கடைசி அத்தியாயமாக காட்சிப்படுத்த தவறிய ஆசிரியர் ஏமாற்றத்தையே அளிக்கிறார். இத்தகு திருப்பங்களும் சாகசங்களும் நிறைந்த இந்த வரலாற்றை திரைப்படமாக்க வேண்டும் என்று தயாரிப்பாளரோ இயக்குனரோ அல்ல, கரிகாலனவை கரிகாலனாகவே வாழ்ந்து பார்க்க நினைக்கும் வாசகன் விரும்புகிறான். இந்த நாவல் வீர செயல்களை புரிந்து அறவழியில் ஆட்சி செய்த வேந்தர்களின் வெற்றி மட்டுமல்ல, சம்பவங்களை திறமையாக காட்சிப்படுத்தி கதாபாத்திரங்களோடு ஒன்ற வைத்த நாவலாசிரியரின் வெற்றி மட்டுமல்ல, வீரம் கண்டு எழுச்சியும் அறம் கண்டு மகிழ்ச்சியும் முன் தோன்றல்களை பற்றி அறிந்த திருப்தியும் அடைந்த வாசகர்களின் வெற்றியும் கூட. நன்றி.
மகிழ்ச்சிமா.